வணக்கம். Pattukkottai Life YouTube channel நேயர் பெருமக்களுக்கு 2024 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2023 முடிந்து 2024 ஸ்டார்ட் ஆகிறது. 24 அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே 2 4, 2 சந்திரனுடைய ஆதிக்கம், 4 ராகுடைய ஆதிக்கம். சந்திரனும் ராகும் சேர்ந்து 2024 தன்னுடைய ஆட்சி பரிபாலனத்தை தொடங்குகிறது. அப்போது இந்த 2024 நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. 100க்கு 50% சுனாமியும் உண்டு, தென்றலும் உண்டு. இந்த மாதிரி இந்த 2024 ஆங்கில புத்தாண்டு பிறங்கிறது. விருச்சக ராசி நேயர்களே, ஆங்கில புத்தாண்டு 2024 உங்களுக்கும் நன்மைகளை செய்ய காத்திருக்கிறது. முதல்ல உங்கள் உறவுகள் சம்பந்தப்பட்ட நெருடர்கள்லாம் கலைந்துவிடும். சகோதர சகோதரி வர்க்கங்கள் உங்களை பாதுகாக்கும். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய பூமி சம்பந்தப்பட்டது, உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்டது, உங்கள் மனைவி வழியில் வர வேண்டிய சொத்து சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் உங்களுக்கு கிட்ட போகிறது. அடுத்து நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ, வேலை சம்பந்தப்பட்டது, தொழில் சம்பந்தப்பட்டது, மற்றும் கால்நடை சம்பந்தப்பட்டது, விவசாயம் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்டது, உங்கள் குலதெய்வம் சம்பந்தப்பட்டது, இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் சால்வ் ஆகி நீங்கள் தான் நடத்தி கொடுக்கணும், நீங்கள் தான் முன்னின்று பண்ணணும், நீங்களை வச்சு தான், உங்களை வச்சா தான் எல்லா காரியமும் நல்லா நடக்கும் அப்படிங்கிற ஒரு மிக பெரிய ரகசியத்தை உங்களுக்கு காட்டப்போகிறது இந்த 2024 ஆங்கில புத்தாண்டு. நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு சின்ன பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிறது, இந்த அறுபடை வீடுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு எல்லாத்தையும் இந்த 2024க்குள்ளே எப்போ வேணாலும் மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு அறுபடை வீட்டுக்கு தரிசனம் பண்ணிவிடுங்க. மிகப்பெரிய ஒரு நற்பலாபலன்களை உங்களுக்கு முருகப்பெருமான் அள்ளி கொடுப்பார். ஏதேனும் உங்களுடைய முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட வழியில் வந்து உங்களை இயக்குவார், உங்களை வழி நடத்துவார். விருச்சிக ராசிக்கு இந்த 2024 வழிகாட்டப் போகிறது.